தங்கச்சியை நாங்கள் தான் அன்பா முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான். இன்றைக்கி வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்குது. பக்கத்தில் நிற்கிறவரோட நாளைக்கு வேற ஒரு அமைப்பில் போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம். ஏன் இல்லை? 22 இந்திய மொழிகள் எல்லா மொழிகளையும் கல்வெட்டு இருந்தால் என்ன இடிஞ்சு விழுந்துருமா? என் மொழியை அங்கீகரிக்காத நாட்டில் எனக்கு என்ன பற்று வரும்? என் தாயை நிராகரிக்க வீட்டு மேலே நாட்டு மேலே எனக்கு என்ன பற்று வரும் சொல்லுங்கள் நீங்கள். அப்படி இருக்கா? பிறந்த குழந்தைய உடனே கொண்டு நர்சரின்னு ஒன்று சேர்த்து விட்டு அதை ஆங்கில மொழியிலே பேச வச்சு ஆங்கிலேயனா மாற்றுறது. இப்போ அது நாங்கள் 90 விழுக்காடு 99 விழுக்காடு ஆங்கில சொற்களை பயன்படுத்தி பயன்படுத்தி பேசுகிறோம். நாங்கள் தமிழர்களாக மாறிட்டோம். நாடு தான் பேர் தமிழ்நாடுன்னு இருக்குது. எப்படி நாங்கள் தமிழோடு சமஸ்கிருதம் கலந்த 1800 ஆண்டுக்கு முன்னாடி கன்னடர்களா, 600 1600 தெலுங்கர்களா, 600 500 ஆண்டுக்கு முன்னாடி மலையாளிகளா, பிறகு துளுவர்களாக பிரிஞ்சு போனோமோ, அப்படி இப்போ நாங்கள் எங்கள் மொழியை எங்கள் இன அடையாளங்களை தொலைச்சி தங்கிலீஷ்காரர்களாக தமிழர்களாக மாறிட்டோம். அதான் நீங்கள் இருக்குது. இப்போ இங்கே எழுதியிருக்கு இந்த பாருங்க, இது என்ன எழுதியிருக்கு படிங்க. அதை சப்தகிரி. அது சப்தகிரின்னா என்னது? எழுத்து ஆங்கிலத்தில் இருக்குது. ஆனால் நீங்கள் படிக்கும்போது சப்தகிரி, கிரின்னா மலை, அது ஏதோ ஒரு இதுன்னு இருக்குதுப்பா. அது டேஸ்ட் ஆஃப் சவுத் இந்தியா, அது ஏன் தென்னிந்திய சுவை அப்படின்னு ஏன் நீங்கள் வைக்கலை? அப்போ நீங்கள் மாற்றிட்டீங்க, பேரை மட்டும் தமிழ்நாடுன்னு வச்சுட்டு ஒரு இனத்தை அழிச்சிட்டீங்க. ஒன்று நீங்கள் கவனிச்சுக்கிறீங்க, குண்டு போட்டு போர் நடத்தி ஒரு இனத்தை அழிக்கிறீங்க. 1000 குடும்பம் மிச்சம் இருக்குன்னா 1000 மக்கள் உயிரான் அந்த மொழி உயிர்ப்பிச்சிரும். ஆனால் மொழி அழிச்சிட்டிங்கன்னா அந்த இனம் உயிர்ப்பிக்கவே உயிர்ப்பிக்காது, அவ்வளோதான், முடிஞ்சிடும். இப்போ போர் நடத்தி ஈழத்தில் எங்களை அழிச்சாங்க, ஆனால் எங்கள் இனம் இருக்குது, கொஞ்சம் இருக்குது, எங்கள் மொழி இருக்குது, அது உயிர்ப்பிச்சுக்கிறோம், அந்த இனம் உயிர்ப்பிச்சுக்கிறோம், பழுகி பெருகிறோம். ஆனால் நீ மொழி அழிச்சிட்டீன்னா என் இனம் இல்லை, ஏறக்குறைய அழிஞ்சு போச்சு. இப்போ அழிவின் விளிம்பில் நிற்கிற நாங்கள் அந்த மொழியை மீட்டு உருவாக்கம் செய்ய துடிக்கிறோம். இந்த நிலையில் புதிதாக மும்மொழி மும்மொழின்னா எப்படி? சமஸ்கிருதம் மொத்தமே 26,000 பேர் தான் இந்த நாட்டில் பேசுகிறாங்கன்னு இருக்குது. அதுக்கு அந்த வளர்ச்சிக்கு நீங்கள் ஒதுக்குற நிதி எவ்வளவு? இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தில் எதற்காக சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு? யார் பதில் சொல்ல? தம்பி அண்ணாமலை சொல்வாங்களா? உலகத்தின் தொன்மையான மொழி, முதல் மொழி தமிழ், அது எங்கள் நாட்டில் இருக்குது, எங்களுக்கு பெருமைன்னு பிரதமர் பேசும்போது, இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பிரதமர் பேசும்போது, அதுக்கு நேர் எதிர் கருத்தை தம்பி அண்ணாமலை பேசிட்டே வர்றாரு. பிரதமரே எழுத்து பேசுறீங்களா? அப்போ அங்கேயும் அப்போ அவ்வளோ தொன்மையான மொழிக்கு, பெருமையான மொழிக்கு ஏன் இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள, இந்த நாட்டின் நாடாளுமன்ற வளாகத்தில் கட்டட அந்த இடத்துல கல்வெட்டில் எங்கள் மொழி இல்லை? ஏன் இல்லை? 22 இந்திய மொழிகள் எல்லா மொழிகளையும் கல்வெட்டு இருந்தால் என்ன இடிஞ்சு விழுந்துருமா? என் மொழியை அங்கீகரிக்காத நாட்டில் எனக்கு என்ன பற்று வரும்? என் தாயை நிராகரிக்க வீட்டு மேலே நாட்டு மேலே எனக்கு என்ன பற்று வரும் சொல்லுங்கள் நீங்கள்.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா பிரதமர் என்ன சொல்றாருன்னா, மொழியை வைத்து பிரிவினையை ஏற்படுத்துவதை கைவிடுங்கள்.
நீங்க தான் செய்றீங்க. நீங்க தான் ஒரு மொழியை திணித்து இந்த நாட்டை கூறு போடுறீங்க, துண்டாடுறீங்க. நீங்க இருந்து போன எங்கள் மக்கள், நம் மக்கள், ஈழத்திலிருந்து போன நம் மக்கள், உங்கள் தாய்மொழியை நீங்க மறந்துட்டீங்கன்னா, அழிஞ்சிருச்சுன்னா உங்க இனம் அழிஞ்சிரும். அதனால உங்கள் தாய்மொழியை உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பீங்கன்னு உங்களால் நம்ப முடியுதா? டென்மார்க்ல 32 பள்ளிக்கூடம் இருக்குது. அதை டென்மார்க் அரசே உருவாக்கி தருது. அதுல தமிழ் பயிற்றுவிக்கிற ஆசிரியர் பெருமக்களுக்கு அரசு சம்பளம் கொடுக்குது. எங்க பிள்ளைகள் தமிழ் படிக்கிறாங்க. என் மொழி அழிஞ்சிடக்கூடாது, என் இனம் அழிஞ்சிடக்கூடாதுன்னு இன்னும் ஒரு நாடு விரும்புது. ஆனா என் நாடு என் மொழியை அழியறத விரும்புது. நீ தமிழை முதல்ல தாய்மொழியை படி, தாய்மொழியில் படி. தாய்மொழியில் கல்வி கொடுக்காதது குழந்தைகளுக்கு தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் தாய்மொழி கல்வின்னு நான் சொல்லல. இந்த நாட்டின் தேச தந்தைன்னு சொல்ற, தேச பிதான்னு சொல்ற, ஆனால் மகாத்மா காந்தியடிகள் சொல்றாங்க, கனவு உனக்கு எந்த மொழியில் வருமோ அதான் உன் கல்வி மொழியா இருக்கணும், அதான் உன் சிந்தனை மொழி. அப்படி இருக்கா? பிறந்த குழந்தைய உடனே ஒண்டி நர்சரின்னு ஒண்ணு சேர்க்காரர்களா தமிழர்களா மாறிட்டோம். அதான் நீங்க இருக்குது. இப்போ இங்க எழுதியிருக்கு இந்த பாருங்க, இது என்ன எழுதிருக்கு படிங்க. அதை சப்தகிரி. அது சப்தகிரின்னா என்னது? எழுத்து ஆங்கிலத்தில் இருக்கு. ஆனா நீங்க படிக்கும்போது சப்தகிரி, கிரின்னா மலை, அது ஏதோ ஒரு இதுன்னு இருக்குதுப்பா. அது டேஸ்ட் ஆஃப் சவுத் இந்தியா, அது ஏன் தென்னிந்திய சுவை அப்படின்னு ஏன் நீங்க வைக்கல? அப்ப நீங்க மாத்திட்டீங்க, பேரை மட்டும் தமிழ்நாடுன்னு வச்சுட்டு ஒரு இனத்தை அழிச்சிட்டீங்க. ஒண்ணு நீங்க கவனிச்சுக்கிறீங்க, குண்டு போட்டு போர் நடத்தி ஒரு இனத்தை அழிக்கிறீங்க. ஒரு 1000 குடும்பம் மிச்சம் இருக்குன்னா 1000 மக்கள் அந்த மொழி உயிர்ப்பிச்சிரும். ஆனா மொழி அழிச்சிட்டீங்கன்னா அந்த இனம் உயிர்ப்பிக்கவே உயிர்ப்பிக்காது, அவ்வளவுதான், முடிஞ்சிடும். இப்ப போர் நடத்தி ஈழத்துல எங்களை அழிச்சாங்க, ஆனால் எங்கள் இனம் இருக்குது, கொஞ்சம் இருக்குது, எங்க மொழி இருக்குது, அது உயிர்ப்பிச்சுக்கிறோம், அந்த இனம் உயிர்ப்பிச்சுக்கிறோம், பழுகி பெருகிறோம். ஆனால் நீ மொழி அழிச்சிட்டீங்கன்னா என் இனம் இல்லை, ஏறக்குறைய அழிஞ்சு போச்சு. இப்ப அழிவின் விளிம்பில் நிற்கிற நாங்க அந்த மொழியை மீட்டு உருவாக்கம் செய்ய துடிக்கிறோம். இந்த நிலையில புதிதா மும்மொழி, மும்மொழின்னா எப்படி? சமஸ்கிருதம் மொத்தமே 26,000 பேர் தான் இந்த நாட்டுல பேசுறாங்கன்னு இருக்குது. அதுக்கு அதன் வளர்ச்சிக்கு நீங்க ஒதுக்குற நிதி எவ்வளவு? இந்திய நாடாளுமன்ற கட்டடத்தில் எதற்காக சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு? யார் பதில் சொல்ல? தம்பி அண்ணாமலை சொல்வாங்களா? உலகத்தின் தொன்மையான மொழி, முதல் மொழி தமிழ், அது எங்க நாட்டில் இருக்குது, எங்களுக்கு பெருமைன்னு பிரதமர் பேசும்போது, இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பிரதமர் பேசும்போது, அதுக்கு நேர் எதிர் கருத்தை தம்பி அண்ணாமலை பேசிட்டே வர்றாரு. பிரதமரே எழுத்து பேசுறீங்களா? அப்போ அங்கேயே அப்ப அவ்வளவு தொன்மையான மொழிக்கு, பெருமையான மொழிக்கு ஏன் இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள, இந்த நாட்டின் நாடாளுமன்ற வளாகத்துல கட்டட அந்த இடத்துல கல்வெட்டுல எங்க மொழி இல்ல? ஏன் இல்ல? 22 இந்திய மொழிகள் எல்லா மொழிகளையும் கல்வெட்டு இருந்தா என்ன இடிஞ்சு விழுந்துருமா? என் மொழியை அங்கீகரிக்காத நாட்டுல எனக்கு என்ன பற்று வரும்? என் தாயை நிராகரிக்க வீட்டு மேல நாட்டு மேல எனக்கு என்ன பற்று வரும்? சொல்லுங்க நீங்க.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா பிரதமர் மோடி என்ன சொல்றாருன்னா, மொழியை வைத்து பிரிவினையை ஏற்படுத்துவதை கைவிடுங்கள்.
நீங்க தான் செய்றீங்க. நீங்க தான் ஒரு மொழியை திணித்து இந்த நாட்டை கூறு போடுறீங்க, துண்டாடுறீங்க. நீங்க பிரிவினைவாதத்தை தூண்டுகிற பிரிவினைவாதிகள் நான் குற்றம் சாட்டுகிறேன், குற்றம் சாட்டுகிறேன். ஒற்றை மொழியை திணித்து இந்த நாடு இறையாண்மை கொண்ட ஒருமைப்பாடு கொண்ட நாடாக இருக்கிற நாட்டை கூறு போட துடிக்கிறீர்கள், நான் குற்றம் சாட்டுறேன். பதில் என்ன இருக்கு? மொழியை வச்சு நீங்க நாட்டை கூறு போட துடிக்கிறது நீங்களா நாங்களா? ஒழுங்கா இருந்த நாட்டை வம்படியா திணித்து ஒரே வரி, ஒரே ரேஷன் கார்டு, எல்லாருக்கே ஒரே நீர் ஏன் இல்ல? இதே பிரதமர், இதே தம்பி அண்ணாமலை ஏன் காவிரி நதிநீர் உரிமையை ஒரு தேசிய ஒரு மாநிலத்தில் இருக்கிற உரிமையை பெற்றுத்தர வராது? ஏன்? என் நிலத்தில் வளத்தை நீ யாரை கட்டி எடுத்துட்டு போற? என்னுடைய நரிமணம் பெட்ரோலை யாரை கட்டி எடுக்கிற? என்னுடைய மீத்தேன் ஈத்தேன் எல்லாருக்கும் யாரை கட்டு பகிர்ந்து கொடுக்கிற? அணுல என் நிலத்தில் இருக்கு, வெடிச்சா சாகிறது நானு, ஆனா பலன் எல்லாரும் எடுத்துக்கிற. என்னோட நெய்வேலி பழுப்பு நிலக்கரி என் சொந்த நிலம், நிலத்தை கொடுத்துட்டு வாழ்விடத்தை விட்டு சொந்த நாட்டில் அகதியா வெளியேறினது நான். ஆனா என் நிலத்தில் இருந்து தயாரிக்கப்படுற மின்சாரத்தை எல்லாரும் பகிர்ந்துக்கிற. என்னுடைய வளம் எல்லாருக்கும், ஆனால் அவரவர் நீர்வளம் அவரவருக்கு. முல்லை பெரியாரா அவருக்கு, காவிரியா அவருக்கு, பாலாரா அவருக்கு, கிருஷ்ணா நதி நீரா அவருக்குன்னா அப்ப என்னுடைய வளம் எனக்குன்னா வரக்கூடாதா? என்னது இது? திரும்ப திரும்ப சொல்றேன், பிரிவினையை தேச தூண்டி தேச ஒற்றுமையை சீர்குலைப்பது நீங்க தான். நீ ஒரு கல்விக் கொள்கை சொல்வ, அதுல என் பாட்டன் வஉசியை பத்தி உன் பாடத்திட்டத்துல இருக்குமா? எங்க வள்ளலார் வைகுந்தர் இருக்குமா? விவேகானந்தர் இருப்பாரா? பேரு தமிழ்நாடுன்னு இருக்கு. எப்படி நாங்க தமிழோடு சமஸ்கிருதம் கலந்த 1800 ஆண்டுக்கு முன்னாடி கன்னடர்களா, 600 1600ல தெலுங்கர்களா, 600 500 ஆண்டுக்கு முன்னாடி மலையாளிகளா, பிறகு துளுவர்களா பிரிஞ்சு போனோமோ, அப்படி இப்ப நாங்க எங்க மொழியை எங்க இன அடையாளங்களை தொலைச்சு தங்கிலீஷ்காரர்களா தமிழர்களா மாறிட்டோம். அதான் நீங்க இருக்குது. இப்போ இப்ப இங்க எழுதியிருக்கு இந்த பாருங்க, இது என்ன எழுதிருக்கு படிங்க. அதை சப்தகிரி. அது சப்தகிரின்னா என்னது? எழுத்து ஆங்கிலத்தில் இருக்கு, ஆனா நீங்க படிக்கும்போது சப்தகிரி, கிரின்னா மலை, அது ஏதோ ஒரு இதுன்னு இருக்குதுப்பா. அது டேஸ்ட் ஆஃப் சவுத் இந்தியா, அது ஏன் தென்னிந்திய சுவை அப்படின்னு ஏன் நீங்க வைக்கல? அப்ப நீங்க மாத்திட்டீங்க, பேரை மட்டும் தமிழ்நாடுன்னு வச்சுட்டு ஒரு இனத்தை அழிச்சிட்டீங்க. ஒண்ணு நீங்க கவனிச்சுக்கிறீங்க, குண்டு போட்டு போர் நடத்தி ஒரு இனத்தை அழிக்கிறீங்க. ஒரு 1000 குடும்பம் மிச்சம் இருக்குன்னா 1000 மக்களுக்குன்னா அந்த மொழி உயிர்ப்பிச்சிரும். ஆனா மொழி அழிச்சிட்டீங்கன்னா அந்த இனம் உயிர்ப்பிக்கவே உயிர்ப்பிக்காது, அவ்வளவுதான், முடிஞ்சிடும். இப்ப போர் நடத்தி ஈழத்துல எங்களை அழிச்சாங்க, ஆனால் எங்கள் இனம் இருக்குது, கொஞ்சம் இருக்குது, எங்க மொழி இருக்குது, அது உயிர்ப்பிச்சுக்கிறோம், அந்த இனம் உயிர்ப்பிச்சுக்கிறோம், பழுகி பெருகிறோம். ஆனால் நீ மொழி அழிச்சிட்டீங்கன்னா என் இனம் இல்லை. ஏறக்குறைய அண்ணாமலை சொல்லுவாங்களா, உலகத்தின் தொன்மையான மொழி முதல் மொழி தமிழ், அது எங்க நாட்டில் இருக்குது, எங்களுக்கு பெருமைன்னு பிரதமர் பேசும்போது, இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம்னு பிரதமர் பேசும்போது, அதுக்கு நேர் எதிர் கருத்தை தம்பி அண்ணாமலை பேச வர்றாரு. பிரதமரே எழுத்து பேசுறீங்களா அப்போ? அங்கேயே அப்ப அவ்வளவு தொன்மையான மொழிக்கு பெருமையான மொழிக்கு ஏன் இந்திய நாடாளுமன்றத்துக்குள்ள இந்த நாட்டின் நாடாளுமன்ற வளாகத்துல கட்ட அந்த இடத்துல கல்வெட்டுல எங்க மொழி இல்ல?
ஏன் இல்ல? 22 இந்திய மொழிகள் எல்லா மொழிகளையும் கல்வெட்டு இருந்தா என்ன இடிஞ்சு விழுந்துருமா? என் மொழியை அங்கீகரிக்காத நாட்டுல எனக்கு என்ன பற்று வரும்? என் தாயை நிராகரிக்க வீட்டு மேல நாட்டு மேல எனக்கு என்ன பற்று வரும் சொல்லுங்க.
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா பிரதமர் மோடி என்ன சொல்றாருன்னா, ஒளியை வைத்து பிரிவினையை ஏற்படுத்துவதை கைவிடுங்கள்.
நீங்க தான் செய்றீங்க. நீங்க தான் ஒரு மொழியை திணித்து இந்த நாட்டை கூறு போடுறீங்க, துண்டாடுறீங்க. நீங்க பிரிவினைவாதத்தை தூண்டுகிற பிரிவினைவாதிகள் நான் குற்றம் சாட்டுகிறேன், குற்றம் சாட்டுகிறேன். ஒற்றை மொழியை திணித்து இந்த நாடு இறையாண்மை கொண்ட ஒருமைப்பாடு கொண்ட நாடாக இருக்கிற நாட்டை கூறு போட துடிக்கிறீர்கள், நான் குற்றம் சாட்டுறேன். பதில் என்ன இருக்கு? மொழியை வச்சு நீங்க நாட்டை கூறு போட துடிக்கிறது நீங்களா நாங்களா? ஒழுங்கா இருந்த நாட்டை வம்படியா திணித்து ஒரே வரி, ஒரே ரேஷன் கார்டு, எல்லாருக்கே ஒரே நீர் ஏன் இல்ல? இதே பிரதமர், இதே தம்பி அண்ணாமலை ஏன் காவிரி நதிநீர் உரிமையை ஒரு தேசிய ஒரு மாநிலத்திற்கிற உரிமையை பெற்றுத்தர வராது? ஏன்? என் நிலத்தின் வளத்தை நீ யாரை கட்டி எடுத்துட்டு போற? என்னுடைய நரிமணம் பெட்ரோலை யாரை கட்டி எடுக்கிற? என்னுடைய மீத்தேன் ஈத்தேன் எல்லாருக்கும் யாரை கட்டி பகிர்ந்து கொடுக்கிற? அணுல என் நிலத்தில் இருக்கு, வெடிச்சா சாகிறது நானு, ஆனா பலன் எல்லாரும் எடுத்துக்கிற. என்னோட நெய்வேலி பழுப்பு நிலக்கரி என் சொந்த நிலம், நிலத்தை கொடுத்துட்டு வாழ்விடத்தை விட்டு சொந்த நாட்டில் அகதியா வெளியேறினது நான். ஆனா என் நிலத்தில் இருந்து தயாரிக்கப்படுற மின்சாரத்தை எல்லாரும் பகிர்ந்துக்கிற. என்னுடைய வளம் எல்லாருக்கும், ஆனால் அவரவர் நீர்வளம் அவரவருக்கு. முல்லை பெரியாரா அவருக்கு, காவிரியா அவருக்கு, பாலாரா அவருக்கு, கிருஷ்ணா நதிநீரா அவருக்குன்னா அப்ப என்னுடைய வளம் எனக்குன்னா வரக்கூடாதா? என்னது இது? திரும்ப திரும்ப சொல்றேன், பிரிவினையை தேச தூண்டி தேச ஒற்றுமையை சீர்குலைப்பது நீங்க தான். நீ ஒரு கல்விக் கொள்கை சொல்வ, அதுல என் பாட்டன் வஉசியை பத்தி உன் பாடத்திட்டத்துல இருக்குமா? எங்க வள்ளலார் வைகுந்தர் இருக்குமா? விவேகானந்தர் இருப்பாரா? எங்க தீரன் சின்னமலையும் பூலித்தேவனும் மருதுபாண்டி, எங்க பாட்டி வேலுநாச்சியாரும் அழகுமுத்துக்கோனும் சுந்தரலிங்கமும் பெரும்பிடுகு முத்தரையனும் எங்க மூதாதைகள் இருப்பானா? அதுல இருப்பானா அவன் வரலாறுல? சேட்டை பணியிலே கூடாது. தமிழ்ல நீ வந்து 8ஆம் பிறகு கொஞ்சம் படிச்சுக்க அப்படின்னா அதுல சிலப்பதிகாரம் முழுக்க படிக்க முடியுமா? கம்பராமாயணம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, தமிழ் காப்பியங்கள் இல்ல சொல்லுங்க. இது என்ன இருக்கு? என்னுடைய திருக்குறளை தான் படிக்க வைப்பியா? எதை படிக்க வைப்ப? அகநானூறு, புறநானூறு, பதிற்று பத்து, ஐங்குறுநூறு, இதெல்லாம் எதெல்லாம் இருக்குமா? சும்மா 8ஆம் போய் அது பேருங்க அண்ணா சொல்றாரு, தமிழ் கடல்ரா, அதுல கரை கண்டவனே கிடையாது. MA முதுகலை தமிழ் இலக்கியம் படிச்சவனே பொழுப்புற தேடிக்கிட்டு அலைகிறான். நீ 8ஆவது போற படிச்சா போதும்னா கடற்கரையில் போய் ஓரத்துல கால் நினைச்சா போதும்ன்ற அப்படிங்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டு பேசணும். இது தேவையில்லாத வேலை. இது சும்மா போட்டு.
விஜயலட்சுமி வழக்குல வந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் வந்து மிரட்டினாலதான் நான் வழக்கை வாபஸ் பெற்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அதெல்லாம் அவங்க அப்படிலாம் சொல்ல, நீதிபதி அப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கிறாரு. விசாரணை இருக்குல்ல, விசாரிக்கணும்ல, விசாரணை முடிவுல தெரியும், பொறுத்துருங்க, அதுக்கெல்லாம் அவசரப்படாதீங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து நிதியை நிறுத்துறதுக்கு ஒரு நொடி ஆகாது, மத்திய அரசு கொடுக்கறது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
அந்த நொடி எந்த நொடின்னு தான் நாங்க கேட்கிறோம். அந்த நொடி எந்த நொடி? எத்தனை முறை சொல்லிக்கிட்டு இருப்பீங்க, புலம்பிக்கிட்டு இருப்பீங்க, எங்களுக்கு நிதி தரல, நிதி தரல, நிதி தரல. தெரியல, தெரியுது இல்ல? என் மாநிலத்திலிருந்து உனக்கு ஒரு ரூபா வரி கூட வராதுன்னு சொல்ல முடியாதா? சொல்ல முடியாதா? எந்த பரம்பரையில் வந்த நிலம் இது? எங்க பாட்டன் சேதுபதி மன்னனை சிறையில் அடைச்சு கேளுங்க தம்பி, ஒரு அன்னைக்கு காசு ஒரணா இருக்கும், ஓரணா சேதுபதி ஓரணா கட்டு, உன்னை விடுதலை செஞ்சிடம்னு வெள்ளக்காரன் சொல்லும்போது ஓராண்டு சிறையில் இருந்த பிறகு சொல்றான், சிறையிலே இடந்து செத்தாலும் சாவனை வெளிய ஒரு சல்லி காசு உனக்கு வரி கட்ட மாட்டேன்னு சொன்ன வீர மறவர்கள் வாழ்ந்த நிலம். நீ என்ன வெள்ளக்காரன் காலத்துல நாங்க வரிகொடா இயக்கம் உருவாக்கி போராட முடியுமா? இந்த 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 ஆட்சி காலத்துல இருக்க முடியாதா? தர முடியாதுன்னா என்ன பண்ணிடுவே நீ? என்ன செஞ்சிருவே நீ? ஆட்சியை கிளப்பியா? மறுபடியும் தேர்தல் வரும்ல, மக்களுக்காக நின்று தேர்தலை சந்திக்க முடியாதா? ஏன் காசை எடுத்து வச்சுக்கிட்டு தர முடியாதுன்னு சொல்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது? மத்திய